பொதுவாக நம்ம கேது இருக்கிற பாவத்தை பொறுத்தே அவன் அது செய்ய மாட்டான் அது செய்ய மாட்டான்லாம் சொல்லிட முடியாது. பெரும்பாலும் நல்லது செய்யறது இல்லை அப்படின்றது உண்மைதான். அதனாலதான் இந்த ராகு கேது ஷேடோ பிளானட்ஸ், பாம்பு கிரகங்கள், சர்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள் இவங்களோட தசை வந்ததுக்கு அப்புறம் உதாரணத்துக்கு இப்ப ராகு தசை முடிஞ்ச பின்னாடி குரு தசை வரும். அதுல ஏற்பட்ட பாதிப்புகள் எல்லாம் சரி செய்யறதுக்கு ஒரு தேவ குருனோட தசை. கேது தசை முடிஞ்ச பின்னாடி சுக்கிர தசை வரும், அசுர குருனோட தசை, சுபர்களோட தசை வரும். அதுல ஏற்பட்ட பாதிப்பெல்லாம் வந்து இவன் ஓவர் கம் பண்றதுக்கு கேது தசையில இவன் தன்னைத்தானே செதுக்கிப்பான். ஒரு பிள்ளைக்கு வருது அப்படின்னா அந்த பிள்ளை தன்னைத்தானே செதுக்கிக்கும் அப்படின்னு சொல்லலாமா? புரியுதுங்களா? அப்ப இந்த கேது பெரிய லெவல்ல எந்த பாவத்துல இருக்காங்க? பொதுவா ஒரு கிரகங்களுக்கு நம்ம பலன் சொல்றது அப்படின்றது ஈஸி. ஆனா ராகு கேதுக்கு பலன் சொல்றது அப்படின்றது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அவங்க எந்த பாவத்துல உட்கார்றாங்க, வீடு கொடுத்தவன் எந்த எந்த பொசிஷன்ல இருக்கான், இவங்களோட கேரக்டரையும் செய்வாங்க, யாரு எந்த வீட்டுல உட்கார்றாங்களோ அவங்களோட வேலையும் செய்வாங்க, வீடு கொடுத்தவன் என்ன செய்யறான் அந்த வேலையும் செய்வாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து மல்டி டாஸ்க் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராகுவையும் கேதுவையும். இப்ப கேது அப்படின்னாலே நம்ம ஞானம். கேது தசையில நான் திருமணம் பண்ணிக்கிறேன், கேது தசையில நான் குழந்தை பெற்றுக்கிறேன், கேது தசையில நான் ரொம்ப அஜால் குஜாலா இருக்கிறேன் அப்படின்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சான்சஸ் வந்து பெருசா பாசிட்டிவா நோக்கி வராது அப்படின்னு சொல்லணும்.
இப்ப திருமணம் சொல்லும்போது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கே பையனுக்கு ராகு திசையா இருந்தது, பெண்ணுக்கு கேது திசையா இருந்தது, திருமணம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணலாமா?
அது பொதுவாக வந்து பாருங்கம்மா, இப்ப இந்த திருமணம் அப்படின்றதே கம்பேட்டபிலிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குமா. சுய ஜாதகம், ஜாதகம் மேட்சிங் சொல்றாங்க பார்த்தீங்களா, ஹாரோஸ்கோப் மேட்சிங், அதை பார்க்கணும். இப்ப நம்ம ராகு கேது பத்தி வச்சு நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு விதத்துல அது வந்து பெருசா ஃபேவரா இருக்காதே அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா இன்னொரு விதத்துல நம்ம அலசி ஆராயும் போது ஃபேவரா கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
இப்ப இந்த 10 பொருத்தம் சொல்றாங்க பாத்தீங்களாமா, ராசி பொருத்தன், ராசி அதிபன் பொருத்தன், வஷ்ய பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், இப்படி நிறைய. இதுல எந்த பொருத்தம் இருக்கோ இல்லையோ இந்த வஷ்ய பொருத்தமாவது கடைசி இருக்கணும். எனக்கு எந்த பொருத்தம் இல்லை. இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, ரஜ்ஜு பொருத்தம் இருக்கா, பிரைடனோட லாங்கிவிட்டி, அதுக்கப்புறம் வந்து பாருங்க மகேந்திர பொருத்தம் இருக்கா, இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணா குழந்தை பெத்துப்பாங்களா, இதை மட்டுமே பாக்குறாங்க. வஷ்ய பொருத்தம் பார்க்கணும், உனக்கு என்ன பிடிக்குதா, உன் மேல எனக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கா, ஈர்ப்பே இல்லைன்னா நான் எப்படி உன் கூட வாழ்வேன் இல்லைங்களா? அப்ப அதையும் நம்ம பார்க்கணும். இப்ப இவ்வளோ விஷயம் பார்த்துதான் அந்த தசையை பொறுத்து நம்ம கல்யாணம் பண்ணலாம். இப்ப தசை நடக்குது அப்படின்னா கூட அந்த தசநாதன் எந்த பாவத்துல இருக்கான் சுய ஜாதகத்துல, தசநாதன் நல்லா இருக்கானா, வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கானா, அதுக்கு மேல அவன் மேல சுபர்னோட பார்வை இருக்கா, பாபர்னோட பார்வை இல்லாம இருக்கா, அவங்க கோணம் கேந்திரத்துல இருக்காங்களா, இப்படி நிறைய எக்ஸெப்ஷன்ஸ் இருக்கதாமா செய்து இதெல்லாம் இருந்தா தாராளமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா?